திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பெரும்பாலும் தம்மை அறிதல் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த நோக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெரிய பெரிய ஞானியர்களும் சித்தர்களும் தம்மை அறிதல் அப்படிங்கிறது ரொம்ப தேவையான விஷயம். அப்படி ஒருவர் தம்மை அறிந்து கொண்டால் அவர் வாழ்கின்ற வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அர்த்தமானதாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே எடுத்து சொல்லியிருக்காங்க. திருமந்திரத்தில் கூட திருமூலரையா அந்த அறம் செய்பவர்கள் அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வருகின்ற பாட்டில் இந்த தம்மை அறிதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படும். நம்ம இறைவனை அறிய முற்படுகின்ற போது அதற்கு பெரிதும் துணையிருப்பது தன்னை ஒருவன் அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறத மேலிட்டு காண்பிக்கிறார்கள். அதில் தாமறிவார் அண்ணல் தாழ்பணிவார் அவர், தாமறிவார் அறம் தாங்கி நின்றார் அவர், தாமறிவார் சிவ தத்துவர் ஆவார்கள், தாமறிவார் தமர்பரணாமே அப்படின்ட்டு ஒரு பாடல் உண்டு. இந்த பாடலிலே ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த தம்மை அறிந்தவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள், பெரிய ஞானியர்கள் அவர்கள் எல்லாமே. அப்படி தன்னைத்தான் ஒருவர் உணர்ந்து கொண்டால் அவர்கள் எப்போதுமே இறைவனின் திருவடியை வணங்கி கொண்டிருப்பார்கள். அவங்கள பார்த்தாலே தெரியும், அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க, அவங்க அதிகமாக யார் கூடயும் பேசுறது இல்லை, பெரும்பாலும் பொதுவெளிகளில் கருத்து சொல்கிறது இல்லை, எல்லாத்தையும் தவிர்த்து விடுகிறார்கள் தம்மை அறிந்தவர்கள். இதோட முக்கியத்துவம் என்னன்னா, தம்மை உணர்ந்த பின்பு, ஏன் அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னா, தம்மை உணர்ந்த பின்பு அதிலுள்ள இன்பத்தை அனுபவித்த பின்பு இறையருளை மட்டுமே நாடி அவர்களின் மனமானது செல்கிறது. மற்ற எந்த ஒரு செயல்களிலுமே அவர்களின் மனமானது ஈடுபடுவது இல்லை. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால், இப்படி தம்மை அறிந்தவர்கள் எப்போதுமே அறவழியில் நடக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லப்படுறது. அறவழி அப்படின்னா, இப்போ உடலாலும் சரி, மனதாலும் சரி, வாக்காலும் சரி, எந்த நேரத்திலும் ஒரு தீய எண்ணமோ, பிறர் கெட்டு போக வேண்டும் என்ற எண்ணமோ, அல்லது எதிரான எண்ணங்களோ, ஒருவர் ஒரு கொள்கையில் நிற்கிறார் என்றால் அதற்கு எதிரான எண்ணங்களை வெளிப்படுத்துதலோ, இந்த மாதிரி ஒரு எண்ணமும் அவர்கள் மனதிலே இருப்பது இல்லை.
ஒரு அன்புள்ளம் கொண்டவர்களாக, மனதிலே ஒரு பேரமைதி நிலவக்கூடிய ஒருவராக, எப்போதுமே சிவ தத்துவத்தை உணர்ந்தவர்களாக, சிவன்தான் அனைத்தும் என்பதை அடிப்படையில் உணர்ந்தவர்களாகவே அவர்கள் எப்பொழுதுமே இருக்கிறார்கள். இந்த ஞானிகள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா தன்னுள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்தவர்களாதலால் எல்லா உயிரினங்களையுமே சிவமாக பாவிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பார்கள். அறம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பவும் அறத்தின் வழியில் நடத்தல் அப்படிங்கிறது மனித குலத்தை இறைவனுக்கு ஈடாக கொண்டு செல்லும், இறைவனின் தன்மையை பெற வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அறத்தின் வழியில் நடப்பவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தன்னை அறிந்தவர்களாக இருப்பார்கள். தான் யார், தான் எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம், நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன என்பதையெல்லாம் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்தவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்களால் தன்னை உணர்ந்து கொள்ள முடிகிறது. அறத்தின் பாதையிலே அவர்களால் நடக்க இயலுகிறது அப்படின்னா அது மிகையாகாது. இப்படிப்பட்ட குணம் உடையவர்களிடம்தான் இறைவன் இருக்கின்றார். இவர்களுக்கு பக்கபலமாக எப்பொழுதுமே இறைவன் இருக்கின்றார். இவர்களை எப்பொழுதெல்லாம் நாம் பார்க்க முடியும் என்றால் எங்கேனும் ஒரு இடத்திலே, மரத்திலோ குளக்கரையிலோ ஆற்றங்கரையிலோ அமைதியாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்பதற் போல அமைதியாக அமர்ந்து அவர்கள் தியானத்திலே ஈடுபட்டிருப்பார்கள், தவத்திலே ஈடுபட்டிருப்பார்கள். நாம சென்று கேட்டாலோ அல்லது அவர்களாக நினைத்தாலுமே கூட பேசுவது இல்லை. ஏன்னா பேசுதல் அப்படிங்கிற நேரத்தில் கூட அவர்களின் மனம் எங்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் பரம்பொருளின் திருவடியை பற்றி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்பொழுதுமே அந்த சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க, இறைவனின் திருநாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதில்தான் அவர்களுக்கு ஆனந்தமானது கிடைக்கிறது. தன்னுள் தன்னை உணர்ந்த பொழுது, இறை வடிவமாக தன்னை உணர்ந்த பொழுது கிடைத்த இன்பம் அப்படிங்கிறது அலாதியானது. அதை இழப்பதற்கு அவர்கள் தயாராக எப்பொழுதுமே இருப்பதில்லை. எப்பொழுதுமே அந்த உயரிய குணத்திலே தன்னை அறிந்த நிலையிலே ஒருவர் தொடர்ந்து இருக்கிறார் அப்படிங்கும் போது அவர் அறத்தின் பாதையிலே செல்கின்றார். நமக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு இதனிலே கிடைக்கும் என்றால் என்னன்னா, இப்படிப்பட்ட தவசீலர்கள், இப்படிப்பட்ட ஞானியர்களை நீங்கள் எங்கும் பார்க்க நேர்ந்தால் அவர்களுக்கு இந்த உணவு பற்றியோ அல்லது மற்ற எண்ணங்கள் எதுவுமே இருக்காது. இருந்தாலும் ஒரு பிடி சாப்பாடு அப்படிங்கிறத அவங்களுக்கு வாங்கி தர்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு மகிழ்ச்சியானது உண்டாகும். அப்படிப்பட்ட ஞானியர்களை சந்தித்ததற்கான அந்த வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கின்றார் என்றால் ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாமலெல்லாம் இருக்காது. அப்போ அந்த சந்திப்பை பெரிதாக எண்ண வேண்டும். ஒரு குருவை பார்த்தப்ப நம்ம எப்படி ஆனந்தப்படுவோமோ அதே போல நாம் அந்த இடத்திலே நம்மை உணர வேண்டும். அவர்களின் தொடுதலினாலோ அவர்களின் அருளினாலோ நமக்கும் நம்மை உணரக்கூடிய வாய்ப்பானது கிடைப்பதற்கு வழி இருக்கும். எப்பவுமே இந்த தம்பட்டம் அடித்து கொள்ளக்கூடாது அப்படிம்பாங்க. இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஞானியர்கள் பேச மாட்டார்கள், ஞானியர்கள் பேச மாட்டார்கள், ஞானம் அடைந்தவர்களும் பேசுவது இல்லை. அப்புறம் ஏன் நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம்? நம்ம இன்னும் ஞானம் அடையவில்லை, உண்மைதான். நாம் இன்னும் அந்த அளவுக்கான ஞானத்தை அடையவில்லை. ஆனால் படிப்படியாக அதை நோக்கி செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கமானது நம்மிடம் இருக்கிறது. நம் அனைவருக்குமே அது இருக்கிறது. ஏன்னா ஞானம் பெற்ற குருமார்கள் பேசுவதை தவிர்த்து கொள்வார்கள். அவர்களுக்கு எப்பொழுதுமே சிவசிந்தனை என்பது இருக்கும். அந்த ஞானம் அடையக்கூடிய வழி அவர்களால் சில பேருக்கு காட்டப்பட்டிருக்கும். அதன் வழியிலே தாம் மட்டும் பயணிப்பது தவறு என்று மற்றவர்களையும் அவர்கள் ஈர்ப்பார்கள். அப்ப அந்த ஞானத்தை பற்றிய விஷயங்களை பரவலாக எல்லா இடத்திற்குமே அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். தாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ங்கிற மாதிரி தமக்கு தெரிந்த சில விஷயங்களை மற்றவர்களும் தெரியப்படுத்தினால் அவர்களும் பயனடைவார்களே என்று நிறைய ஆன்மாக்கள் உண்மையான இன்பம் எது என்பதை தேடுங்கள் அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டே இருப்பார்கள். எடுத்து கூறுவதிலே என்ன ஆனந்தம் அப்படின்னா, தாம் மட்டும் இல்லாமல் தம்முடைய சுற்றமும் சரி, தம்முடைய அயலார்களும் சரி, தம்முடன் சேர்ந்தவர்களும் சரி, தன்னை பின்பற்றி நடப்பவர்களும் சரி, அந்த இன்பத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யட்டும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களிடம் மேலோங்கி இருக்கும். அது சொல்லப்போனால் இறைவன் கொடுத்த வரமாகவே அவர்களுக்கு அது இருக்கும். நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தன்னை அறிதல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதனுடைய ருசியை அறிந்தவர்கள் அதனை நின்று வெளிவருவது இல்லை. அதனுடைய ருசியை அரைக்குறையாக அனுபவித்தவர்கள் அதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்கும் போது நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தால், தன்னை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்தால் அது அற்புதமானதாக இருக்கும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், குறைந்தபட்சம் நம்மை அறிந்து கொள்வதற்கான முதல் படிநிலையை எடுத்து வைக்க வேண்டும், எடுத்து வைக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்படி அந்த படிநிலையை ஆரம்பிப்பது? குருமார்களை தேட வேண்டும், குருவுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். குறைந்தபட்சம் இறைவனை குருவாக ஏற்றுக்கொண்டு தியானத்தை ஆரம்பிக்க வேண்டும். அவரை மனதிலே நிறுத்தி ஒருநிலைப்படுத்தி தியானத்திலே ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக அந்த மூச்சு காற்றை இழுத்து பிடிக்கக்கூடிய அந்த ஆற்றலானது நமக்கு உண்டாகலாம். அடியேன் கூறுவது உண்டாகலாம். ஏன்னா முறையான குரு இல்லாமல் அதை நம்மளால் பயிற்சி செய்ய முடியாது. அப்போ அதை குறைந்தபட்சம் அதை முயற்சி செய்யலாம் என்ற எண்ணமாவது நமக்குள்ளே உதிக்கும் தியானத்தின் போது. அப்போ இதையெல்லாம் பின்பற்றி நாம் நடக்கும் போது நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பானது கிடைக்கும் அல்லவா? அதற்காகத்தானே இந்த வாழ்க்கை. உண்மையாக இந்த வாழ்க்கை எதற்கு அப்படிங்கிற அந்த தெளிவான சிந்தனை ஓட்டம் நம் மனதிலே வந்துவிட்டால் அதுவே பெரிய விஷயம். ஏன் இறைவன் இந்த மனித பிறவியை கொடுத்தார்? ஏன்னா எத்தனையோ ஆயிரம் பிறவிகள் இருக்கிறது, நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் நிறைய ஜீவராசிகள் இருக்கிறது. ஆத்மா ஒன்றுதான், அது எடுக்கின்ற உடல் தான் வேறானதாக இருக்கிறது. இப்போ நம்ம உடல்ல இருக்கிற ஆத்மா அடுத்து மனித பிறவி எடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இறைவன் பார்த்து வேறேதேனும் உடலை கொடுத்து விட்டால் அதில் சென்றுதான் ஆக வேண்டும். அவ்வுயிரினங்களுக்கெல்லாம் இறைவனை அறியக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. அவர்களுக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறாரா என்பதும் தெரியாது. ஆனால் உள்ளபடியே இந்த மனித பிறவிக்கு ஆறாம் அறிவை கொடுத்து தன்னை தாண்டிய ஒரு ஆற்றல் உண்டு, அவ்வாற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையை மனதிற்குள்ளே உருவாக்கி இறைவனே சித்தர் வடிவம் எடுத்து வந்து அதை நிரூபணம் செய்து இதெல்லாம் வாய்ப்பிருக்கிறது என்று கூறிய பின்னர் அதை பற்றிய ஒரு வேட்கையானது மனதிற்குள்ளே வருகிறது என்றால் அது மனித பிறவியில்தான் சாத்தியம். அப்படிப்பட்ட அரும்பெரும் பிறவி கிடைத்திருக்கிறது. அது மனித பிறவியாக, மானிட பிறவியாக நாம் பிறந்திருக்கிறோம். அப்படிங்கும் போது அதனை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டும். வந்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும். இதற்கிடையிலே நிறைய பேரோட ஏச்சுகளையும் பேச்சுகளையும் கடந்து செல்ல வேண்டியது இருக்கும், மாற்று கருத்தே இருக்காது. ஏன்னா பழுத்த மரத்தில்தான் அடி விழுகும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு கொஞ்சமாக தெளிவு கிடைத்து விட்டாலுமே கூட, ஒரு சின்ன வழியானது கிடைத்து விட்டாலுமே கூட நாம் அதில் பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். இறைவனிட்ட கட்டளையை நாம் புரிந்து கொள்வோம், அவ்வழியிலே நாம் செல்ல ஆரம்பிப்போம். அப்படி நீங்கள் செல்வதற்காக ஒரு படியை நீங்கள் எடுத்து வைத்து விட்டாலும் கூட, ஒரு அடியை நீங்கள் எடுத்து வைத்து விட்டாலும் கூட, அதை தடுப்பதற்காக மாயா சக்திகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு தெரிந்தவர்களாகவோ தெரியாதவர்களாகவோ புரிந்தவர்களாகவோ புரியாதவர்களாகவோ அறிந்தவர்களாகவோ அறியாதவர்களாகவோ யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் அந்த பாதையிலே ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தி உங்கள் பயணத்தை தடுப்பதற்காக அது செயல்படும்.
அவர்கள் செயல்படுவார்கள். அப்படி அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு ஒரு இடமளித்து நீங்கள் செல்கின்ற பாதையிலே சற்று தொய்வு ஏற்பட்டு விட்டாலுமே கூட அது பின்னடைவுதான். இப்போ நம்ம அதற்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஒருவர் சொல்கிறார்கள் என்பதற்காக அதில் என்ன நியாயம், அதில் என்ன அர்த்தம் என்பதை உண்மையாக உணர்ந்து கொள்ளாமல் நம் மனதிலே அதற்கான விடையை கேட்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதும் தவறுதான். உதாரணத்திற்கு நாம் ஒரு ஆன்மீக செயலை செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கொடுப்பனை, இறைவன் இந்த பிறவியிலே ஒரு கர்மாவை கொடுத்திருக்கிறார். ஆன்மீக செயலை செய்ய வேண்டும், நீங்கள் அறிந்தவாறு ஆன்மீக போதனை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஒரு வாய்ப்பை அல்லது வரத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அது ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு புரிதல் ஏற்பட்டு நாம் அதை தொடங்குகின்றோம். நிறைய அன்னதானம் செய்ய ஆரம்பிக்கின்றோம், நிறைய நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போது சம்பந்தமே இல்லாத ஒருத்தர், அதை பற்றி நாட்டமே இல்லாத ஒருத்தர், நிறைய பேர் வந்து அதில் குற்றம் குறை சொல்லத்தான் வருவாங்க. அவங்களுக்கு செய்யணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்காது. நீ ஏன் செய்யற, உனக்கு என்ன அவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைத்து விட்டதா, நீ ஞானம் அடைந்து விட்டாயா, அல்லது இவ்வளவு வசதி வாய்ப்பு வந்து விட்டதா, நீ எல்லாம் செய்கின்றாயே அப்படிங்கிற அந்த அங்கலாய்ப்பு அவர்களுக்குள் வருவதன் காரணமாக அதை வெளிப்படுத்தவும் ஆரம்பிப்பார்கள். அப்படி ஒருத்தர் தன் இயலாமையை பிறரின் மீது வந்து செலுத்தும் பொழுது அதற்காக நாம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நாம் செய்கின்ற ஒரு வேலையை நிறுத்திவிட்டால் அந்த இடத்தில்தான் தொய்வு என்பது ஆரம்பித்துவிடும். உதாரணமாக ஒரு சிவாலயத்தை புனரமைக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் வருகிறது என்றாலே அது மிகப்பெரிய விஷயம். இப்போ அந்த புனரமைக்கும் பணியை கையில் எடுத்து செய்ய ஆரம்பிக்கின்றீர்கள் என்றால் அதற்கு வருகின்ற தடைக்கு எல்லையே இருக்காது. அரசாங்கத்திடமிருந்து, அதிகாரிகளிடமிருந்து, இன்னும் அந்த ஊர் மக்களிடமிருந்து, எத்தனையோ பேர்களிலிருந்து நேரடியாக மறைமுகமாக பல பிரச்சனைகள் அங்கு வரும்னு தெரிஞ்சுதானே நம்ம இறங்குறோம். இருந்தாலும் ஏச்சுகளும் பேச்சுகளும் அங்கு ரொம்ப அதிகமாகும். இவர் என்ன அவ்வளவு பெரியவரா சிவாலயத்தை தொட்டு செய்வதற்கு, எங்களுக்கு தெரியாதா, எங்களிடம் காசு இருக்கும்போது செய்து கொள்கின்றோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நாம் கேட்க நேரிடும். இருந்தாலும் அடியார்களுக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு அவ்வாலயத்தை சீரமைக்க வேண்டும் என்பதாக இருக்கிற பட்சத்திலே நாம் அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. நாம் செய்கின்ற அந்த ஆத்மார்த்தமான விஷயம், புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், உலகத்தாருக்கு ஒரு ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடமாக அது இருக்க போகிறது என்றால், அதை புனரமைக்கின்றோம் என்றால் அதனால் நமக்கு எந்த பயனும் விளையாவிட்டாலும் பிறருக்கு அது பயன்படக்கூடியதாக இருக்கும் என்ற எண்ணம் பிறர் சொல்களிலிருந்து நம்மை காப்பாற்றும். அவங்க ஏச்சு பேச்செல்லாம் காதுக்கு வச்சுக்காம நாம் அதிலிருந்து முன்னேற வேண்டும். அப்படி போகும்போது இறுதியாக அது ஒரு வடிவத்தை அடைகிறது, அவ்வாலயம் வந்து வடிவத்தை அடைகிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல தான் இது உதாரணத்துக்கு சொல்லப்பட்டது.
இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு சிவகாரியத்தை எடுத்து செஞ்சாலும் அதில் ஏச்சுகளும் பேச்சுகளும் இருக்கத்தான் செய்யும். இயலாமையால் அவங்களால முடியல அப்படிங்கிற அந்த ஒரு இயலாமையால் வருந்துபவர்கள் செய்கின்றவர்களை பார்த்து சில சொற்களை உதிர்க்கத்தான் செய்வார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தி கொண்டு பின்வாங்கிவிட்டால் உண்மையாகவே அவர்கள் சொல்லியது போல நீங்கள் ஏனோ தானோ என்று செய்ததாக அர்த்தமாகிவிடும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ, உங்களுக்கு இறைவன் என்ன கட்டளையிட்டாரோ அதை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டு போகும் பொழுது மேலும் மேலும் உங்களுக்கான வழியை இறைவன் காட்டிக்கொண்டே இருப்பார். தூற்றுபவர்கள் தூற்றிக்கொண்டு போகட்டும், அவர்களால் உங்களுக்கு ஆகப்போவது ஒன்றுமில்லை. உங்கள் மனதிலே ஈசன் என்ன கூறினாரோ, உங்களுக்காக இறைவன் என்ன கட்டளையிட்டாரோ அதை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே போங்கள். அப்படி போகும் பொழுது இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்திலே ஏதாவது ஒரு இடத்திலே வந்து நமக்கான வழியை காட்டுவார். அந்த ஞான நெறிக்கு செல்லக்கூடிய வழியை காட்டுவார். அது வரையிலும் பொதுவாக அமைதியாக தியானத்திலே இருத்தல் அப்படிங்கிறது.